இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 13 முதல் 35 முடிய. வாரத்தின் முதல் நாள் சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓர் ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். அவ்வூரின் பெயர் எம்மாவு. அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடி கொண்டே சென்றார்கள். இப்படி அவர்கள் உரையாடி கொண்டும் வினவி கொண்டும் சென்றபோது இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார். ஆனால் அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதவாறு அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. அவர் அவர்களை நோக்கி, வழி நெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பது என்ன என்று கேட்டார். அவர்கள் முகவாட்டத்தோடு நின்றார்கள். அவர்களுள் கிளையோப்பா என்னும் பெயருடைய ஒருவர் அவரிடம் மறுமொழியாக, எருசலேமில் தங்கி இருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்த நாட்களில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்றார். அதற்கு அவர் அவர்களிடம், என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், நாசரேத்து இயேசுவை பற்றியே தான் பேசுகின்றோம். அவர் கடவுளுக்கும் மக்கள் எல்லாருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார். அவர் இஸ்ரேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள். இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு 3 நாள்கள் ஆகின்றன. ஆனால் இன்று எங்களைச் சேர்ந்த பெண்களுள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர். அவர்கள் விடியற் காலையில் கல்லறைக்கு சென்றார்கள். அவருடைய உடலை காணாது திரும்பி வந்து வான தூதர்களை கண்டதாகவும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள். எங்களோடு இருந்தவர்களுள் சிலரும் கல்லறைக்கு சென்று அப்பெண்கள் சொன்னவாறே இருக்க கண்டனர். ஆனால் அவர்கள் இயேசுவை காணவில்லை என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அறிவிலிகளே, இறைவாக்கினர் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த உள்ளத்தினரே, மெசியா தாம் ஆட்சியடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார். மேலும் மோசே முதல் இறைவாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார். அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள்.
அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார். அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள். அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக் கொண்டார்கள். அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். அங்கே 11 அவர்களோடு இருந்தவர்களும் குழுமியிருக்க கண்டார்கள். அங்கிருந்தவர்கள், ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் சீமோனுக்கு தோற்றமளித்துள்ளார் என்று சொன்னார்கள். அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னபடியே உயிர்த்தெழுந்து விட்டார். இதோ நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். இவ்வளவு நாட்களாக திருச்சபையினுடைய தலைவராக திருத்தந்தையாக இருந்து நம் திருச்சபையை மிக சிறப்பாக வழி நடத்தினார்கள். அவர்கள் வழியாக இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் இந்த நாட்களிலே நாம் நன்றி சொல்லுவோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிகச்சிறந்த இயற்கையை விரும்பக்கூடியவராக, எல்லா மக்களையும் ஒருங்கிணைந்து அன்பு செய்யக்கூடியவராகவும், எவரையும் தீர்ப்பிடுவதற்கு எனக்கு அதிகாரமில்லை என்று சொல்லி தாழ்ச்சியோடு நம்மை வழிநடத்தியதையும் இன்னும் பல நற்பண்புகளையும் அவரிடத்திலே நாம் பார்க்கிறோம். திருத்தந்தையினுடைய முன்மாதிரியான வாழ்க்கை முறைக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அவருடைய ஆன்மா இறைவனில் நித்திய இளைப்பாற்றுதல் அடைய வேண்டும் என்று சொல்லி நாம் அவருக்காக இந்த நாட்களிலே சிறப்பாக ஜெபம் செய்வோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், உயிர்த்த ஆண்டவர் எம்மாவுஸ் நோக்கி நடந்து கொண்டிருந்த சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த சீடர்களோடு ஒரு வழிப்போக்கரை போல உடன் பயணித்து இறை வார்த்தையிலே தன்னை குறித்து எழுதப்பட்டிருப்பதை எடுத்துச் சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை அறிவிக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். நம் உள்ளம் பற்றி எரிகிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஆர்வமோடு கேட்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய தவறுகளை நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்பம் பிடுகையிலே உயிர்த்த இயேசுவை இந்த எம்மாவு சீடர்கள் கண்டுகொண்டார்கள். அவர்கள் கேட்டதையும் கண்டதையும் எருசலேமுக்கு திரும்பிச் சென்று அறிவித்தார்கள். நாங்கள் இயேசுவை கண்டோம் என்று சொன்னார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் மட்டுமே வைத்திருக்க கூடாது, நம்மோடு இருப்பவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை, அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய உயிர்ப்பின் சமாதானத்தை நம்மோடு இருப்பவர்களுக்கும் நாம் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். நாம் நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த குடும்பம் முழுவதும் அன்பிலும் அமைதியிலும் சமாதானத்திலும் வளர வேண்டும். அந்த குடும்பத்திற்கே நாம் ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இன்று நம்மை குறித்து நம் குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் குழுவில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கிறார்களா? அல்லது நம்மை ஒரு தொல்லையாக, சுமையாக பார்க்கிறார்களா? இன்னுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுக்கும் மக்கள் எல்லாருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார் என்று இந்த சீடர்கள் சொல்லுகிறார்கள். நம்முடைய சொல்லும் செயலும் இன்று எப்படி இருக்கிறது? நாம் சொல்வது ஒன்று, செயல்படுவது இன்னொன்றாய் இருக்கிறது என்று சொன்னார். நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே சாதாரண காரியத்திற்கு கூட நாம் பொய் பேசுகிறோம், மற்றவர்களை ஏமாற்றி விடுகிறோம். நம்முடைய சொல் ஒன்றும் செயல் இன்னொன்றுமாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார் என்று சீடர்கள் உணர்ந்ததை சொல்லுகிறார்கள். அவர்கள் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக பார்த்தார்கள்.
அது சரியா தவறா என்பது அல்ல இங்கே கேள்வி. அவர் சொல்லிலும் செயலிலும் வல்லவராயிருந்தார். மன்னியுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார், மன்னித்தார். அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார், அன்பு செய்து காண்பித்தார். பிறருக்கு உதவி செய்ய சொல்லிக் கொடுத்தார், அதை செய்தும் காண்பித்தார். பணிவிடை புரியுங்கள் என்று சொன்னார், அதை செய்து காண்பித்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தார். இதோ அவர் சொன்னபடியே மூன்றாம் நாளில் வல்லமையோடு உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீடர்களை இந்த நாட்களிலே சந்தித்து அவர்களை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம் ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து நம்மையும் இதோ இந்த நாளிலே சந்தித்து சோர்ந்திருக்கக்கூடிய, குழப்பத்தோடு இருக்கக்கூடிய நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கிறார், நம்மை திடப்படுத்துகிறார். எனவே நம்பிக்கையோடு இருப்போம். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அருளும் ஆசீர்வாதமும் சமாதானமும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைக்கட்டும். உங்களுடைய மன குழப்பங்களெல்லாம் தீர்ந்து நீங்கள் திடப்படுத்தப்பட வேண்டுமாய் நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் இருந்தது போல நாமும் இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். திருத்தந்தை பிரான்சிஸ் இவரை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் ஆண்டவரே நன்றி. இதோ இவருடைய ஆன்மாவை உம் திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்வீராக. உயிர்த்த இயேசுவே, நீர் எம்மாவூர் சீடர்களோடு உடன் பயணித்தது போல எங்களோடு பயணம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மாலை நேரமாகிவிட்டது, பொழுது போகிவிட்டது, எங்களோடு தங்கும் என்று அந்த சீடர்கள் சொன்னது போல நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வீட்டில் தங்கும், எங்கள் வாழ்க்கையிலே தங்கும், எங்களை ஆசீர்வதியும். திருப்பலியின் வழியாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கவும், உம்முடைய திருவுடலை திருரத்தத்தை உட்கொள்ளவும் நீர் எங்களுக்கு செய்து வரக்கூடிய ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நாங்கள் மீண்டு வர உதவி செய்வீராக.
திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட மேற்படிப்பிற்காய் நல்ல கல்வி நிறுவனங்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உரிய இடம் கிடைக்கும்படியாகவும், நீர்தாமே அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் அவர்களின் முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்கள் விரும்பும்படியான அந்த நாட்டிற்கு செல்ல உதவி செய்வீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நீரே எங்களை ஆசீர்வதியும், நீரே எங்களை வழிநடத்தும், நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.